இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். அபிரகாம் கடவுளுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தார். எனவேதான் அவரை விசுவாசத்தின் தந்தை என அழைக்கிறோம். எந்த அளவுக்கு என்றால், தன் ஒரே மகன் ஈசாக், அந்த ஈசாக்கை ஆண்டவர் பலியாக கேட்கிறார். எப்படி தந்தையானவரே தன் பிள்ளையை கொல்லணும், தந்தையே தன் ஒரே பிள்ளையை கொன்று அதை எரிக்கணும், எரி பலியாக எனக்கு கொடுன்னு கேட்க யார் செய்வார்? 100 வயதில் பிறந்த குழந்தை கீழ்ப்படுகிறார் அபிரகாம். எனவேதான் கடவுள் மாபெரும் ஆசை அவர் கொடுக்கிறார். உன் ஒரே பிள்ளையை எனக்கு கொடுக்க துணிஞ்சல நீ. இந்த கடற்கரை மணலை பாரு, மேலே பாரு, நட்சத்திரத்தை பாரு. இந்த நட்சத்திரம் உன்னை எண்ண முடியுமா? இந்த கடற்கரை மணலை எண்ண முடியுமா? அந்த அளவுக்கு எண்ண முடியாத அளவுக்கு உன் சந்ததியை நான் கொடுப்பேன்னு சொல்றார். ஏன் இப்படி? கீழ்ப்படிதலால். சாமுவேல் வாசிக்கிறோம் நம்ம பழைய ஏற்பாட்டில். சவுல் அவருக்கு கீழ்ப்படியவில்லை. முதல் அரசர் தான். சாமுவேல் 5 வாசி, 1 சாமுவேல் 5 வாசிக்கலாம். அவருக்கு கீழ்ப்படிக்கல சவுல். தான் சில காரியங்களை தானா செய்கிறார். உடனே என்ன பண்றாரு? அதுவும் கடவுளுக்கு ஆகாத காரியத்தை குறி கேட்கிறாரு. போயிட்டு ஒரு சூனிய காரியத்தை போயிட்டு குறி கேட்கறது, எனக்கு வெற்றி கிடைக்குமான்னு குறி கேட்கிறார். எப்பேற்பட்ட ஒரு காரியம் அது! ஆண்டவருக்குரிய காரியமா அது? அப்பொழுது கடவுள் சவுலிடமிருந்த அரச பதவி எடுத்து தாவீதுக்கு கொடுக்கிறார். அப்போ கடவுளுக்கு கீழ்ப்படிந்தால் நமக்கு இறைவனுடைய ஆசி மிகுதியாக பொழியப்படும். அதைத்தான் இங்கே இயேசு நற்செய்தி சொல்றார் பாருங்க பார்ப்போம். என் வார்த்தையை நீங்கள் கடைபிடித்தால் நீங்கள் எல்லார்கிட்டையும் அன்பு கொண்டிருப்பீங்க. பாருங்க பார்ப்போம். என் மீது அன்பு கொண்டிருக்கிறவன் நான் சொல்றதை கேட்பான், எனக்கு கீழ்ப்படிவான். கீழ்ப்படிதல் ஆண்டவருக்கு உகந்த ஒரு காரியம் அது. ஆண்டவருக்கு உகந்த காரியம் அது. ஒரு தகப்பனுக்கு தன் பிள்ளை கீழ்ப்படி நடந்தது எவ்வளவு மகிழ்ச்சி அப்பாவுக்கு. அதே போல நாம் கடவுளுக்கு கீழ்ப்படி நடந்தால் கடவுளுக்கு மகிழ்ச்சி.
முதல் வாசகம் பாருங்க. இன்னைக்கு திருச்சபை தன்னுடைய இத்தனை கால அளவும் பல்வேறு சவால்களை செஞ்சிருக்கு. ஒன்று ரெண்டு கிடையாது, பல்வேறு சவால்கள். இன்றும் நம்ம திரு அவை உயிரோடு இன்னைக்கு வெற்றியாக இருக்குது, இந்த உலகம் முழுக்க பரவி இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம் யோசிச்சு பாருங்க பாப்போம். கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க திருச்சபை. இன்றைக்கு முதல் வாசகம் பார்க்கணும். நாம எருசலேம் சங்கம் கூடியது ஏன் கூட எருசலேம் கூட்டாங்க சொல்லுங்க பார்ப்போம். பழைய ஏற்பாட்டில் மோசே சொன்னார், விருத்த சேதனம் செய்தால்தான் மீட்பு என்று சொன்னார். அதை பிடிச்சிக்கிட்டு என்ன பண்றாங்க? பிற இனத்து மக்கள் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டு அவங்க என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொண்டால், ஏற்றுக்கொள்ள முன்வந்தால் அவங்க விருத்த சேதனம் செஞ்சு ஆகணும் என்று சொல்றாங்க. யூதர்கள் செய்வாங்க, அது அவங்களுடைய பழக்கம். அது பிற இன மக்கள் ஏன் செய்யணும்? ஒரு கிரேக்கரோ ஒரு சீரோ பெனிசிய ஏன் செய்யணும் அவங்கெல்லாம்? அவர்கள் கடவுளை நம்பி, கடவுளை இயேசப்பாவை உள்ளார்ந்து ஏற்றுக்கொண்டு நம்பி விசுவசித்து வர்றாங்க. ஏன் அவங்க செய்யணும்? பவுலும் பர்னபாவும் வேறுபட்டு நிற்கிறாங்க. கடவுளை நம்பி அவர் கீழ்ப்படிஞ்சா போதும் என்று சொல்கிறார்கள். அந்த வார்த்தையை திருச்சபை ஏற்றுக்கொள்கிறது, அதற்கு கீழ்ப்படுகிறது என்றால் நல்லவை ஆண்டவருடைய வாயிலிருந்து வர வார்த்தை அது. என்றால் அவ்வாறு நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால்தான் கடவுள் என்கின்ற அந்த திருக்கோவிலில் நாம் வாசம் செய்ய முடியும். இரண்டாம் வாசகம் பாருங்க. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் ஆட்டுக்குட்டியே அந்த கோயில். அவர்தான் விண்ணகம், அவர்தான் மாட்சி, அவர்தான் அந்த உலகத்தினுடைய ஒளி. அந்த ஒளியின் அடியில் நாம் வாழ வேண்டும் என்றால், அந்த ஒளியை அண்டி நாம் பிரகாசிக்க வேண்டும் என்றால் நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். சிந்திச்சு பார்ப்போம். நாம நம்முடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதல் எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் இடம்பெற்றிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பார்ப்போம், கீழ்ப்படிஞ்சு பார்ப்போமே. பெரியோர்களுக்கு, மூத்தோர்களுக்கு, குடும்பத்தினருக்கு, இல்லை ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யணும், நமக்கு மேலே இருக்க அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க. அவர்களுடைய ஆசை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இங்கே பாருங்களேன், கீழ்ப்படியாமல் நான் இஷ்டமாக போகணுன்னா உன் வார்த்தை நானா கேட்கறது, நான் என் மனசு வாழ்வேன் என்று போனால் நிச்சயமாக அது கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையாக இருக்காது. சகோதரர்களே, கீழ்ப்படிதலை நம் வாழ்விலை கடைபிடிச்சு தான் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. அவர் கடைபிடித்தால் பெரியவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, மூத்தவர்களுக்கு, படித்தவர்களுக்கு, இல்லையா, நம்ம நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க. அவனுடைய ஆசி நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். ஆசைப்போம்.